நீ என்னென்ன செஞ்சேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அந்த 4 வருஷத்துல அரசியல் உட்காந்துட்டு, முதலமைச்சர் உட்காந்துட்டு நான் அவுத்து விட்டேன்னா எங்க போனேன்? திகார் செயலுக்கு நீ போகணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
பொதுக்குழு வந்து நீக்கிறாங்களே எங்களை எல்லாம் கட்சியிலிருந்து நயவஞ்சகர்கள். நாங்கள் செய்த குற்றம் என்ன சொல் பார்ப்போம். இந்த Edappadi palanisamy ஒரு தடவை கொடுத்தாங்க முதலமைச்சர் பதவி. என்னென்ன அதை என்னென்ன பாடுபடுத்துறாரு. அம்மா என்கிட்ட கொடுத்தாங்க, நான் அப்படியே அம்மாட்ட கொடுத்துட்டேன். ரெண்டாவது முறையும் அம்மா எனக்கு கொடுத்தாங்க, அதை அப்படியே கொடுத்துட்டேன். மூணாவது முறையும் யார் கொடுத்தது? சின்னம்மா தான் கொடுத்தாங்க, அவங்ககிட்ட திரும்ப கொடுத்துட்டேன். அதான் நடந்தது. என்னிடம் கொடுத்தவர்களுக்கு நான் திருப்பி கொடுத்து விட்டேன். என்னுடைய பணி நிறைய என்ன பண்ண ஃப்ரீயாக இருக்கு. நான் என்னை யாரும் சொல்ல நம்பிக்கை துரோகின்னு சொல்ல முடியாது, துரோகின்னு சொல்ல முடியாது, எதுவுமே சொல்ல முடியாது. சரி, Edappadi palanisamy என் மேலே சோடா பாட்டில் இருந்து தண்ணி பாட்டில் எடுத்து வீச சொன்னாரு. பொதுக்குழு வந்து நீக்கிறாங்களே எங்களை எல்லாம் கட்சியிலிருந்து நயவஞ்சகர்கள். எங்களுக்கு மேலே அரசியல் பணியாற்றுகளா, எங்களுக்கு மேலே தலைவர் நம்பிக்கையாக இருந்திருப்பாங்களா, அம்மா மேலே நம்பிக்கையாக இருந்திருப்பாங்களா? நாங்கள் செய்த குற்றம் என்ன சொல் பார்ப்போம். என்ன சொல் பார்ப்போம்? இன்னைக்கும் தொண்டர்கள் உரிமைக்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டு இருக்கின்றோம். ஏதோ ஒரு சின்ன சொல்லு சொல்லு நம்பிக்கை துரோகம் செஞ்சா கட்சிக்கு துரோகம் செஞ்ச முடியாது. உன்னால நீ என்னென்ன செஞ்சேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அந்த 4 வருஷத்துல அரசியல் உட்காந்துட்டு, முதலமைச்சர் உட்காந்துட்டு எனக்கு அத்துப்படி நான் கையெழுத்து போட்டதே ஃபைல் பூரா அங்கே அடுத்தது போகும். நான் அவுத்து விட்டேன்னா எங்க போனேன்? திகார் செயலுக்கு நீ போகணும். ஞாபகம். அதெல்லாம் ஒரு அரசாங்க ரகசியம். அதை காப்பாற்றுகின்ற நிலையில் முதலமைச்சராக இருந்தேன். நான் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அம்மா இருந்தாங்க. அம்மா காலமானதுனாலும் நான் இருந்தேன். அப்பொழுது அந்த வர்தா புயல் வந்துச்சு, தண்ணீர் பஞ்சம் வந்துச்சு. ஐயோ ஏன் கேட்கிறீங்க, 10 லட்சம் பேர் மெரினா கோயிலில் கூட்டம், ஜல்லிக்கட்டு எல்லாம் வந்து இப்போ ஏதாவது அதுல எல்லாம் குளறுபடிகள் ஏற்பட்டால் அம்மா நல்ல ஆட்சி தான் அந்த OPS பாரு முதலமைச்சர் வந்து சரியாகவே பண்ணலை அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுங்க. நான் உயிரை கையில் பிடிச்சிட்டு ஒவ்வொரு பிரச்சனையிலையும் என்னோடு இருந்த முன்னணி தலைவர்கள்லாம் உடன் வைத்துக் கொண்டு அந்த பிரச்சனையை சுமூகமாக முடிச்சு. இதுதாங்க பிரச்சனை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.